இப்போ நீங்க பாக்குறீங்களே, இவர் தாங்க the GOAT, the greatest of all time. போட்டோவில் இவரை பார்க்கும்போது உங்களுக்கு யாருன்னு தெரியாம இருக்கலாம். ஆனா இந்த வீடியோ முழுசா பார்த்தீங்கன்னா ஆமாங்க இவர் கோட்டு தான் அப்படின்னு நீங்களும் அக்செப்ட் பண்ணிப்பீங்க. இந்த வீடியோ முழுசா பாருங்க. சென்னை அசோக் நகர்ல நேத்து டீச்சர்ஸ் டே இல்லையா, ஒரு ப்ரோக்ராம் நடக்குது. மாணவர்கள் மத்தியில மகாவிஷ்ணு அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு சொற்பொழிவு நடத்துறார். இந்த சொற்பொழிவுல அவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிற்போக்குத்தனமா இருக்கு. ஒரு ஸ்கூல்ல என்ன பேசணுமோ அதை பேசாம அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு பிற்போக்குத்தனமான விஷயங்களெல்லாம் இவர் பேசுறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. அங்க இருக்கிற யாருமே அதை பத்தி பேசல. ஒரே ஒருத்தர் மட்டும் துணிச்சலா எழுந்து போய், என்ன பேசுறீங்க நீங்க, இது ஸ்கூலுங்க, இந்த ஸ்கூல்ல வந்து நீங்க வந்து என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க, பிற்போக்குத்தனமான கருத்துக்களை மாணவர்கள்ட்ட பேசலாமா அப்படின்னு துணிச்சலா கேள்வி கேட்கிறார். கேட்டவர் யார் தெரியுமா? ஆசிரியர் சங்கர். இவர் ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி. இருந்தாலும் அவர் சொன்ன அந்த விஷயங்களை பேச்சை கேட்டு ஒரு விஷமத்தனமான கருத்தை மாணவர்கள்கிட்ட பேசுறது சரியா அப்படிங்கிற ஒரு துணிச்சலான கருத்தை அந்த இடத்துல ஸ்டேஜ்ல ஏறி போய் கேள்வி கேட்கிறாருங்க. அதுக்கு அந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிற நபர் அவருடைய கேள்விக்கோ அவருடைய கருத்துக்கோ பதில சொல்லாம ஒரு ஆட்டிடியூடோட, சார் உங்க பேர் என்ன சார், உங்க பேரை சொல்லுங்க, முதல்ல உங்க பேர் சொல்லுங்க, யார் நீங்க, மைக் அவர்கிட்ட கொடுங்க, இப்பதான் நல்லா போகுது, வாங்க வாங்க பேசுவோம் அப்படின்னு சொல்லி அந்த கருத்துக்கு பதில் சொல்லாம ஒரு மோசமான ஆட்டிடியூடோட அதை அணுகிறாரு. அந்த வீடியோவை நீங்க நிறைய பேர் சோசியல் மீடியால பார்த்துருக்கலாம். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் கருத்துரிமை இருக்கு. ஒருத்தர் சரின்னு நினைக்கிற விஷயம் இன்னொருத்தருக்கு தப்பா இருக்கலாம், அதெல்லாம் வேற. ஆனா ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு இடம் எல்லாருக்கும் பொதுவா இருக்க வேண்டிய ஒரு இடம். அந்த இடத்துல மதம் சார்ந்தோ ஜாதி சார்ந்தோ அல்லது ஒரு பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய வகையிலோ பேசவே கூடாது. அதை ஒரு தனிப்பட்ட கருத்தை பேசுறதுக்கான இடம் வேற. அதை சரியான வகையில புரிஞ்சுக்கிட்டு கேள்வி கேட்டார் இல்லையா இந்த ஆசிரியர், இந்த ஆசிரியரை அந்த இடத்துல அவமானப்படுத்தியிருக்காரு இந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிற நபர். நம்ம தமிழ்நாடு சும்மா இருக்குமா? உடனே சோசியல் மீடியாவில் அவங்க கொடுத்த எதிர்வினை அப்படிங்கிறது இன்னைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரையே அந்த ஸ்கூலை நோக்கி வர வச்சிருக்கு. அசோக் நகர்ல இருக்கக்கூடிய இந்த அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளி அப்படிங்கிறது ரொம்ப பாரம்பரியமிக்க ஒரு பள்ளி. மதிப்பெண்கள் வாங்குறதுலையும் சரி, பல புதிய முயற்சிகளை முன்னெடுப்பதிலையும் சரி முன்மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு பள்ளி. தகைசால் பள்ளின்னு தமிழக அரசே அவங்கள அங்கீகரிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல பேர் எடுத்த ஒரு பள்ளி. அங்க படிக்கக்கூடிய மாணவிகள் நிறைய பேர் வந்து பெரிய அளவுக்கு வாழ்க்கையில முன்னேறி இருக்காங்க, பல முக்கியமான துறைகள்ல இருக்காங்க, வாழ்க்கையில வெற்றியாளர்களாகவும் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்கூல்ல இந்த மாதிரியான ஒரு பிற்போக்குத்தனமான கருத்து சொல்லக்கூடிய ஒரு நபரை எப்படி சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு வந்தாங்க அப்படிங்கிற கேள்விதான் இப்ப எல்லாரும் முன்வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ஒரு அரசு பள்ளிக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கறதுக்காக ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோ ஐபிஎஸ் அதிகாரியோ கூப்பிட்டு வர்றதுல தப்பே கிடையாது. ஏன்னா வாழ்க்கையில சாதிச்சவங்க வந்து பேசும்போது மாணவர்களுக்கு அது ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், அவங்களும் லைஃப்ல ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும். ஆனா அங்க சீஃப் கெஸ்டா வரவங்க யாரு, அவங்களுடைய பின்னணி என்ன, அவங்க என்ன கருத்துக்களை பேசுறாங்க, அந்த கருத்துக்கள் மாணவர் சமுதாயத்துக்கிட்ட போகும்போது அது எந்த மாதிரியான எதிர்வினையை ஏற்படுத்தும் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காம தனிப்பட்ட ஒருத்தருக்கு ஒருத்தருடைய ஸ்பீச் பிடிச்சிருக்கலாம், அவருடைய வீடியோவை பார்த்துருக்கலாம், அந்த அடிப்படையில மட்டுமே சீஃப் கெஸ்ட் எல்லாம் கூப்பிட்டு வராங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ரொம்ப நாளாவே இருக்கு. இப்போ இந்த கான்ட்ரவர்சியில வந்திருக்கக்கூடிய மகாவிஷ்ணுங்கிற நபர் மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடியே பார்த்தோம்னா இன்ஸ்டாகிராம்ல ஒருத்தர் பெரிய அளவுக்கு ரீச் ஆகுறாரு, அவருக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னா உடனே அவரை வந்து ஒரு ஸ்கூலுக்கு ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு வர்றது, இல்லை காலேஜில் ஒரு ஈவெண்ட் நடத்தி அங்கே கூப்பிட்டு வர்றதுன்னு சொல்லி மாணவர்கள் மத்தியில யாரை கூப்பிட்டு வந்து பேச வைக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையே இல்லாம சோசியல் மீடியாவோட கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணி அங்கே யார் பாப்புலராக இருக்காங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து பேச வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இன்னைக்கு பொதுவாகவே இருக்குது. வந்து அரசு பள்ளிகள், பிரைவேட் ஸ்கூல்ஸு, இல்லைன்னா காலேஜஸ், யூனிவர்சிட்டின்னு எந்த ஒரு பாகுபாடுமே இல்லாமல் எல்லா இடத்துலையுமே இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அண்ட் அதோட நிறுத்தாம சமீபத்தில் ஒரு சில ஸ்கூல்ஸில் ஆசிரியர்களை உட்கார வச்சு அவங்களுக்கு பாத பூஜை பண்ற நிகழ்வு இதெல்லாம் நடக்குது. ஒருத்தர் ஆசிரியர் மேலேயோ அல்லது பெற்றோர்கள் மேலேயோ மரியாதையை செலுத்தக்கூடிய விதம் அப்படிங்கிறது அது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். ஆனா ஒரு ஸ்கூலுன்னு வரும்போது நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த அங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லும்போது அது எல்லோருக்கும் ஏற்புடையதா இருக்கா, மாணவர்கள் மத்தியில ஒரு சமத்துவத்தை வர வைக்கக்கூடிய விஷயமா அது இருக்கணும். எந்த ஒரு பிற்போக்குத்தனமான கருத்தையும் அங்க சொல்லிடக்கூடாது. முதலமைச்சரும் கூட இந்த விஷயத்துக்கு இன்னைக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அமைச்சர் பேசும்போது கூட சொல்றாரு, யார் என்ன கருத்தை சொன்னாலும் அதை பகுத்தாய்வு செய்து எது சரியோ அதை எடுத்துக்கோங்க, எங்கேயாவது ஒரு தவறான கருத்து இருக்குன்னா அதை எதிர்த்து கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. இப்போ இந்த நிகழ்வுல ஸ்கூல்ஸ்ல காலேஜஸ்ல எல்லாம் எந்த மாதிரியான நபர்கள் உள்ள வந்து பேசணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கு. அது ஒரு விழிப்புணர்வாகவும் மாறி இருக்கு. அமைச்சர் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு, என்னோட கேம்பஸ்குள்ள வந்து நீ என்னுடைய ஆசிரியரை அவமானப்படுத்திட்டு போயிருக்க, நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அந்த நபருக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காரு.
என் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசிட்டு போயிருக்க, நீ என்னோட ஆசிரியரை வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற. அதனால ஒன்றை நான் அவ்வளோ சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தை அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக்கிறேன்.
இந்த மாதிரி ஸ்கூலுக்கோ காலேஜ்க்கோ வந்து விஷமத்தனமான கருத்துக்களையோ அல்லது பிற்போக்குத்தனமான கருத்துக்களையோ பேசக்கூடிய நபர்களையோ, இல்லைன்னா இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படிங்கிற பேர்ல ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ வந்து மாணவர்களுக்கு மோட்டிவேட் பண்ணாம ஒரு தவறான நபர்களை கொண்டு வரக்கூடியவர்கள் மேலேயோ என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. சரி, அப்படி இந்த மகாவிஷ்ணுங்கிற நபர் என்ன பேசினார் அப்படின்னா, முற்பிறவியில நீங்க செஞ்ச பாவம் தாங்க நீங்க இந்த பிறவியில மாற்றுத்திறனாளியா பிறப்பது, இல்ல ஏழையா பிறப்பது, இது எல்லாமே முற்பிறவியில நீங்க செஞ்ச பாவம் தான். நீங்க பாவம் பண்ணியிருந்தீங்கன்னா வாடகை வீட்டுல பிறந்திருப்பீங்க, ஏழையா பிறந்திருப்பீங்க, குறைகளோடு பிறந்திருப்பீங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் எந்த வகையில ஏற்புடையதா இருக்கும்? இதெல்லாம் வந்து மாணவர்கள் முன்னாடி பேசக்கூடிய விஷயமா அறிவியல் ரீதியா யோசிக்க வேண்டிய ஒரு யுகத்துல நம்ம இருக்கோம். எல்லாத்தையுமே சயின்டிஃபிக்கா யோசிக்கணும்.
தெளிவான சிந்தனை இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்ல இருக்கும்போது இதையெல்லாம் சொன்னா மாணவர்கள் மனசுல அது எப்படி இருக்கும்? இவர் அது மட்டும் இல்லாம இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது அந்த ஆசிரியரை எந்த அளவுக்கு இழிவுபடுத்தி பேசுறாரோ, அவருடைய பாடி லாங்குவேஜ், அவர் பேசின விதம், இதெல்லாம் எவ்வளவு மோசமா இருக்குன்னு நீங்களே அந்த வீடியோஸை பாருங்க. மாணவர்கள் கிட்ட போயிட்டு அதை வேற இது சரியா இல்லையான்னு கேட்கிறார். மாணவர்கள் இதை பத்தி சரியான புரிதல் இல்லாம இவர் பேசுறதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாணவர் சமுதாயமும் இவருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி குரல் எழுப்புறதுல இருந்தே எந்த மாதிரியான ஒரு தவறான கருத்து போய் சேருதுன்றதை புரிஞ்சுக்கலாம். ஒருத்தருக்கு ஒரு நல்ல ஆர்டிகுலேஷன் ஸ்கில் இருக்கு, நல்லா பேச முடியும் அப்படின்றதுக்காக எதை வேணாலும் போய் பேசிடலாம். ஒருத்தர் பேசக்கூடிய வீடியோ வந்து பல லட்சம் வியூஸ் போகுதுங்கிறதுனால அவரை கூப்பிட்டு வந்து இங்க சீஃப் கெஸ்டா உட்கார வைக்கலாம் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு தப்பான விஷயம். இன்னைக்கு அந்த தலைமை ஆசிரியர் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டிருக்காங்க, அந்த ஸ்கூல்ல இருந்து வேற ஒரு ஸ்கூலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு யார் காரணம்? யார் இவரை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டாங்க? ஏன்னா அவர் அந்த வீடியோலயே சொல்றாரு, நான் பேசக்கூடாதுன்னா எதுக்கு என்ன சீஃப் கெஸ்டா கூப்பிட்டீங்க? நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்கன்னா உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலரை விட உங்களுக்கு அறிவு ஜாஸ்தியா? கேள்வி கேட்கறதுக்கு அறிவு ஜாஸ்தியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க பேசுறது சரியா தப்பா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கக்கூடிய அறிவு இருந்தா போதும் அப்படிங்கிற ஒரு புரிதல் கூட இல்லாம இப்படியான ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அந்த இடத்துல துணிச்சலா கேள்வி கேட்டார் பாத்தீங்களா ஆசிரியர் சங்கர். நம்ம ஸ்கூல்ல கூட நிறைய பேர் நம்மளுடைய ஸ்கூல் லைஃப்ல எல்லாம் பார்த்திருப்போம், ஒரு டீச்சர் நமக்கு வந்து ரோல் மாடலா இருப்பாங்க. ஆனா இந்த சங்கர் அப்படிங்கிற ஒரு டீச்சர் வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே, ஒட்டுமொத்த மாணவர் சமுதாயத்துக்கும், இந்த சொசைட்டிக்கே வந்து ஒரு ஹீரோவா மாறி இருக்காரு. அதனாலதான் நான் அந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது சொன்னேன், the greatest of all time, the GOAT அப்படின்னு அவரை சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவரோட அந்த துணிச்சலான கேள்விகள் தான் இன்னைக்கு அமைச்சர் வந்து இவரை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு பிரஸ் மீட் பண்றாரு. அந்த பிரஸ் மீட் தொடங்குறதுக்கு முன்னாடி அவருக்கு ஷால்வை அணிவித்து அவருக்கு பாராட்டு தெரிவிச்சு அவருடைய அந்த துணிச்சலான கேள்விகளுக்கும் அதே நேரத்துல அவரை இழிவுபடுத்திய அந்த நபர் மீது நாங்கள் பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கான வேலைகளை பண்ணுவோம்னு அமைச்சர் சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல இவரை இழிவுபடுத்தியதை சமூக வலைதளங்கள்ல முழுக்கவே கண்டிக்கிறாங்க. இவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அங்க ஒரு விஷயத்த பேசுறாரு, பாப்புலர் ஆகுறாரு. அந்த பாப்புலாரிட்டியை வச்சு ஒவ்வொரு ஸ்கூல்லையும் அவரை கூப்பிடுறாங்க அப்படின்னா எந்தெந்த இடங்கள்ல தவறுகள் இருக்கு, யாரெல்லாம் இந்த மாதிரி மாணவர்கள் முன்னாடி யாரை பேச வைக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இல்லாம இவங்களெல்லாம் கூப்பிடுறாங்க அப்படிங்கிறதையும் இனி வர நாட்கள்ல அரசாங்கம் கவனிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இந்த நிகழ்வின் மூலமா ஏற்பட்டிருக்கு. நீங்க இதை சோசியல் மீடியால கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.